அக்கா இந்தா எட்டுமோ.
டேய் டேய்
டேய் டேய், அட பாவி, டேய், ஐயோ, ஏமா ஏமா
அரசாங்க
என்னதா அக்கா
எடுத்தம்மா நீங்க வேற.
நான் கொடுக்கலான்னு பார்த்தா
எட்டுமாக்கா?
டேய், சரியான ஆள்டா நீ.
என்ன இந்த காலத்துல பாய் இருக்கிற நீ?
ஏய் யாரா வா.
டேய் யாரா அப்படி வந்தேன்னு வச்சுக்க.
ஏண்டா குடுமா நீங்க?
என்ன
ஏண்டா
இந்த காலத்துல இந்த மாதிரி ரெண்டாம் காட்டா நான் இருப்பு நீ?
ஏன்டா டேய் அரண்மனை சொத்து அதே என்ன குத்தானப்ப?
ஏங்க இல்லாத பட்ட முதல்ல கல்யாணம் பண்ணா கூட பிளாஸ்டிக் தட்டாவது கொடுப்பாங்க.
ஆமா
ஒரு நாட்டு இளவரசர் கல்யாணம் அதை வாங்கும் போது போது என்ன இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறியோ? ஏமா ஆனா இந்த பொம்னாட்டிக்கு இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கலாமா? அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய்வாங்களா? அது மாதிரியா மொய்வுங்க இந்த மாதிரியா இருக்கும்.
டேய் டேய் டேய், அட பாவி, பயமா இருக்குடா உன்னை பார்க்கும்போதே.
எப்பா அவ்வளோ பயங்கரமாகறேன்.
ஆமாண்டா டேய், நலங்கு வச்சாச்சுடா.
ஆ ஆ ஆமாம்மா.
அடுத்தது மொழிடா.
ஆ நிலங்கு வச்சிங்களா?
ஆலமரம்
ஆளுன்னு சுத்துனீங்களா? யாருன்னா ஒரு ரூபா போட்டீங்க தட்டில் கல்யாணம் ஆனப்படுவா போடுவாங்க. ஆ ஆ
ஏன் அது மட்டும் எழுத மாட்டீங்களா? அது மட்டும் தானே எழுதுவாங்க நைட்டில் போயிட்டு.
நீங்கள் முன்னு இருங்க, உங்களுக்கு தெரியும்ல.
ஏன்டா பாவி, டேய், எவ்வளோ மொழி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ மொய் மொய் போட்ட மொய்
முனியம்மாள் மணமக்களை பாராட்டி 100 ரூபாய்.
பாவி, டேய், பட்ட மொழிடா,
டேய் யாரா அவன்?
ஆ பட்ட மொய் பட்ட மொய்.
பட்ட மொழி
மாப்பிளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் ஏதுவாங்க. ஏதோ பேர் என்னம்மா?
முனியம்மாள்
இன்னும் முனியம்மாள் அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை வாழ்த்தி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே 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 மொய்யே.
இந்த பெண்ணுக்கு நாத்தனா.
ஆ இன்னும் பெண்ணுக்கு நாத்தனார் சதீஷ், இன்னும் சதீஷ் அருமை காந்தி அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை வாழ்த்தி 201 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
சதீஷ்.
மொய்யே மொய் முடிஞ்சுதுங்க.
முடிஞ்சிச்சாடா?
ஆ
டேய், அடுத்தது ஐயருடா.
ஐயர் கணத்துல விட்டாருமா?
டேய், அட பாவி, என்னடா செய்த?
யாரு? நான் தான் தள்ளிட்டேன்.
ஏன்?
ஒரு 5000 ரூபாய் வாங்கியிருந்தேன், கேட்டுக்கின்னு அந்த தள்ளிட்டேன்.
அட பாவி, இப்ப கல்யாணம் நடக்கணுமடா.
ஆ ஐயோ ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படிடா நடக்கும்?
என்ன வம்பா போச்சாப்பா, ஐயர் வேற இல்லை. ஏமா இப்படி ஒன்னா செய்யலாமா?
எப்படிப்பா செய்ய போற?
ஐயர் மந்திரம் ரெண்டு ஒன்று எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படி?
எங்க அம்மா ஐயர் விட்ட வேலை செய்தாங்களா, அப்போதான் நான் பிறந்தனும்.
ஐயோ, அப்படின்னா ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? ஐயர் வச்சிருந்த.
ஏன்டா அப்படிலாம் சொல்ற நீ?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சாங்களே, எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன்.
ஓஹோ,
அப்ப ஜன்னல் வழியா எட்டி பார்த்தேன் பாரு, ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒன்று பிடிச்சின்னு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆ
டேய் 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 டேய், தெய்வம் போல வந்துட்டாப்பா.
ஆ நானே சொல்லிட்டுமா?
நீ தான் அந்த மந்திரத்தை சொல்லணும். ஆமாப்பா, கண்டிப்பா.
ஐயரை மாறிட்டுமா? என்ன இவ்வளவு வேக்கடா இருக்கு, இவ்வளவு வேக்கடா இருக்கு, ஒரு ஃபேனு கடு போடக்கூடாது தடி அப்படியே உட்காந்துட்டு இருக்கா.
இவ்வளோ வேக்க பனி பெய்யுது, உனக்கு ஃபேன் ஒன்று கேக்குதா?
ஏய் மாலை ஏறி திராப்ப, மாலை ஏறி மாலை ஏறி.
அவன் குளிர்.
ஏ சுத்ராமண்டா, என்ன அவெல்லாம் அப்படியே அப்படியே உட்காந்துட்டு இருக்கா?
ஓ சொல்லியா ஐரே சொல்லியா.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ இரண்டு என் வாத்தால சாரபா முட்டா.
நீங்க
ஏய் என்ன ஒரிஜினல் ஐராவே மாறிட்டியா?
ஏய் பிராமணா அண்ணா அப்படித்தானே பேசுவா? வெறுமனேறி வெறுமனேறு.
ஆ
அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேங்க,
எதுக்கு உத்தரவு வாங்கிக்கிற?
மந்திரம் சொல்லுங்க.
என்னடா எங்க சொல்ல வேண்டிய வார்த்தை இது?
சொல்லுப்பா.
என்ன ஒரே வேக்காடா இருக்கு,
அட பாவி, குளிர் பிடிச்சி எல்லாம் எழுந்து போறாங்க.
குளிர்தா?
வேகடாக்குதா?
எங்கிருந்து வர குளிர்? உடம்புல பயம் இருந்தா குளிர் வருமா? ஆ ஆ சொல்லிட்டுங்களா?
சொல்லுப்பா.
ஆம் ஆம் சுக்லாமிரதம் விஷ்ணு சனி வேணும். ஏங்க பங்காளிங்களா வந்துட்டாங்களா?
டேய், அட பாவி, ஏன்டா பங்காளி அப்புறம்
என்னடா
என்ன எங்க கேட்க வேண்டிய வார்த்தை இது?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களாங்க?
சொந்தக்கார வந்துட்டாங்க வந்துட்டாங்க
டேய் எல்லாம் வந்துட்டாங்களாடா.
அதான் சொல்றேன்.
வந்துட்டாங்க.
ஆம் ஸ்ரீசைலே சதா பாத்திரமே மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
ஏய் அடப்பாய், ஐயரா இல்ல நீ?
என்னங்க இது? டேய் ஐயர் பூச்சி போயிடா பாவியே.
இப்பதான் லைட்டா குளிர்ற மாதிரி இருக்கு.
டேய் கொலைக்காரி சொல்றதெல்லாம் இங்க சொல்றியாடா.
தெரியாத மணியில கழட்டணும்.
டேய் பாவியே,
ஐயோ தெரியாது சொல்லிட்டமா. விடுமா விடுமா. எதில் விட்ட மந்திரத்தை?
அதுல விட்ட அப்படி எட்டு.
குளிர்துன்னு சொல்லுடா.
இதுல விட்ட மந்திரத்தை.
டேய் எங்கடா பாவி மந்திரமா சொன்ன நீ?
ஏமா நீ அப்படி போமா, தயவு செய்து. உன்னாலேயே மந்திரம் மாத்திரம் பொழுது.
பாருங்க.
சார் உடம்பால் தானே?
ஏய் என்னடா சொல்ற?
ஐயோ என்னடா உடம்பாலன்ற?
கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் மரம் தானே?
அடடே, முதலிரவுக்கு பால் பழம்.
டேய் முதல்ல
அதே அதே ஆ சொல்லிடுறேன் சொல்லிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ஆ
சொல்லுப்பா.
குருவே குருவே விண்ணப்பட்டுகாராய், காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் சேத்பட்டுக்கு 6:30 மணிக்கு வந்து நின்றானா 7:30 மணிக்கு வந்து நின்னவனும் இவனுக்கு யாது வரனு கேட்டான் ஜாம்புவேந்தன்.
அடாப்பா.
ஓடுற ரயில்ல வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறானா காலி கதவு தரே அரிச்சந்திரா வழிவிடு உங்க தூக்குடா தூக்குடா.
ஏய் அர்ச்சனா அப்படியே
இருப்பாரு.
குட்டனா என் மகனே
என்னங்க
அச்சந்திர கோயிலாண்ட சொல்ற மந்தலால சொல்கிறே.
அச்சன் கோயில் ஏம்பா ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது, அப்படியே உக்காந்துக்கிறியாப்பா.
வேற என்ன கம்யூனிட்டி போயில பொறுமையா சொல்.
என்ன வம்பா போச்சே. மேம் மாலை எடுமா,
டேய் கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்றான்.
ஐயரா ஐயரு.
மாலை ஏறி மாலை ஏறி.
பாவி டேய் டேய் உன்னை வச்சு வேதனை படுறேன் பாரு.
என்ன வச்சுட்டு இருக்கியா?
ஏய்
சண்டாளா சண்டாளா மூடுறா வாய,
என்ன வச்சுட்டு இருக்க? அவ அப்படியே நின்னுட்டு இருக்காளே.
வாயில குத்து அப்படியே.
ஏய் நாட்டு மகாராணி. ஐயருவர் வாடா.
நோக்கு எதனா சுகர் இருக்கா?
டேய் சொல்றேன்.
ஏன் அவ்வளவு கோபம் வருது?
வராது.
இல்ல சக்கரை வியாதியா?
ஏடா கூடமா பேசினா
சக்கரை யாருக்கே இவருக்கு சொல்றியா? டேய் எனக்கு தான்
இவாள மேல
அவர் சக்கரை
எனக்கு தான்டா அக்கறை.
இவ அதிகமா இவன் சரியா இருந்தா தானே.
சும்மா நக்கரை
பழம் பழம்
சும்மா இருக்கிறவனா எதுனா சொல்றான், நீ சரியில்லை.
சரி சரி.
சக்கரை இனிக்கிற சக்கரை. நீ ஒடியாந்து நீ அப்படியே நிக்கிற, நீ கம்முனு நான் பேசிக்கிறேன். நீ சொல்லாடா நீ.
அவ வேற ஏதோ சொல்ல வந்தா போட்டு அப்படியே அமுக்கிட்டா.
ஏய் தாலி கட்டிய கணவன் பேர சொல்லாமாடி.
என்ன பேசுறடி?
இடிக்கிறான் பாத்தியா, இடிக்கிறான் பாத்தியா?
அடா பாவி, சாப்ப வாங்கிடுச்சு நடுப்புட்டாரு கால அவள் கதையை அப்படி அடிக்கிறப்பா.
நேராவது சொல்லட்டுமா? கல்யாணம் வந்து சொல்லட்டுமா?
சொல்லுப்பா.
ஆம் ஆம் தேவதேவம் சுபதேவம் சூரிய கோடி சமம். ஆம் சுக்காம ஆம் ஸ்ரீசலேதம் நாராயணம் சோதாபம் தசி ஏத்துக்கு போங்க பாப்பா.
ஏய் ஏய் என்னையா?
ஏன்டா ஏன்டா ஆச்சு உனக்கு?
என்ன என் மந்திரம் சொல்ல விடுறேன் நான் ஏந்தாலே சும்மா நோண்டிக்கிட்டாக்கிறேன் ஏந்தாலே
யோ அறியாதுங்க அப்படிதான்
டேய்
என்ன அறியாத்துங்க?
இருக்கா.
சின்ன சிறுசு அப்படிதான்டா இருப்பாங்க.
உங்க அண்ணன் அங்கேயா போகுது.
பெரிய மனுஷெல்லாம் உட்காந்துட்டு இருக்கா மனமேடையிலே இப்படி கலர் இருந்தா அவ நைட்டுக்கு சும்மா இருப்பாளா?
நீ என்ன
யோ உன் வேலை என்ன?
ஐயரே ஐயரே மாப்பிள்ளை சீனிட்டே இருக்காரு.
உக்காரியா. என்ன பொட்டிக்கார் பக்கத்துல போய் உட்காரு நோண்டிண்டே இருப்பாரு.
அடி பாஞ்சினா.
பெருமனேறி கம்முன்னு இருக்குப்பா. ஏப்பா சும்மா இருக்குப்பா, மந்திரம் வரல எனக்கு. எதில் விட்டுனே தெரியல மந்திரத்தை. ஆம்
ஏங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம கிளம்பிடலாங்க.
உண்மைதான்.
ஆமா
ஆமா, நீ எங்க கூப்பிடுறியோ அங்க நான் வரேன்.
ஒரு கட்ட பிற ரெண்டு மம்டி எடுத்துக்கின்னு கிளம்பிடுங்க. ஐயா, ஒரு கட்ட பிற ஒரு மம்டி எடுத்துன்னு கிளம்பி ரெண்டு பள்ளம் தோண்டி ரெண்டு பேரும் படுத்துக்கின்னு மண்ணை தள்ளிக்குங்க.
ஏன்டா எதுக்கு?
அதுதான் அறியாத்துங்க. உங்களுக்கு என்ன வயசான காலத்துல
ஏன் எங்களுக்கு என்ன வயசாகி போச்சேண்ணா? டேய், ஐம்பதிலும் ஆசை வரும்.
டேய் சின்ன சிறுசுங்க அவங்க.
ஆசையுடன் பாசம் வரும், அதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. இனி நாள் செல்ல நாள் செல்ல சுகந்தான மாட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டே.
டேய் குழந்தைங்க அவங்க சின்ன சிறுசுங்க, அப்படி எப்படி இருப்பாங்க?
டேய்
நம்ம இருக்கலாமா? ஆரம் இல்ல.
மந்திரம் சொல்ல விடுங்கம்மா. ஏமா போமா, எட்ட போமா. என்ன வந்துட்டு பார்த்துட்டு இருக்க? பொண்ணு நான் குஞ்சு பார்த்துட்டு இருக்கா?
ஐயா குனிந்து பார்க்கிறேன்.
குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கா.
ஆமா.
என் மருமக வெக்கப்படுறாப்பா.
ஐயோ, வெக்கத்தை தூக்கி அக்கத்துல வையுமா. இந்த மாதிரி வெக்கப்படுறதா ஆல் ரவுண்டு வரும். எனக்கு தெரியாதா?
பொண்ணு நீரோட்டம் பாக்குறாங்க.
ஸ்ரீ சைலே சத்யா பாத்திரம் திவாத்து கொடர வந்தே ரவியஜா மாதரமணி கஸ்தூரி திலக வேலாட்ட வலிக வச்ச சிலே கௌஸ்துவம் நாசகே நமக்கிதம் கருதிலே வேணுகிறே கங்கணம் கோவஷ்ட பரிவஷ்டித கோபால சூடாமணி ஸ்ரீ சைலே சத்யா. அதே தான் சொல்லிங்களா? உங்களாலேயே மந்திரம் மறந்து போகுது.
டேய் மந்திரத்தை மாத்துடா.
ஏன்னா அது மாலையை பிச்சு பிச்சு போட்டுனுக்குற.
ஆ பூ போறதுல
பூ தானே போடணும். உதிரி பூ எவ்வளோ பூ இருக்குது?
எங்க
உதிரி பூ எவ்வளோ இருக்குது உள்ள?
வேலையை விட்டுட்டு நான் போய் உதிரி எடுத்துன்னு வருவேன்ப்பா.
அந்த மாலை என்ன நல்லா இருக்கிற மாலை பிச்சு கல்யாண மாலை இல்லை.
உனக்கு அடிக்கிற வேலை தானே இதெல்லாம், ஏன் நீ பார்த்துட்டு இருக்க?
யோ மந்திரம் சொல்லியா?
அட இருங்கப்பா. ஆம், 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாயிரமா, அம்போகத்தை வாங்கியாயிரமா, டிபனுக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியாயிரமா, அவங்கவுங்க பையத்துக்குன்னு வேனில் ஏறி ஆயிரமா, சேட்பட்டு போய் இறங்கியாயிரமா, ஆளுக்கு 4 இட்லி ஒரு வடை சாப்பிட்டாயிரமா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியாயிரமா, பஸ் ஸ்டாண்டில் உலாத்துறவங்க உலாச்சாயிரமா. இன்னைக்கு நாடகத்துக்கு மேல் மருவத்தூர் அடுத்த கீழ் மருவத்தூர் நாடகத்துக்கு வந்து சேர்ந்த நமாய நம.
மேல் மருவத்தூர் அடுத்த கீழ் மருவத்தூர்
கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி.
தானே.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
மணி எங்கடி?
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்,
எங்க போட்டியா? போடுங்க.
வாழ்க மணமக்கள்.